Praise the Lord. Welcome to the TinyShineDrops Tamil Bible Quiz. Together, let's dive into God's Word and walk in His radiant light. Are you ready to grow in grace and knowledge? Let's begin.
வேதாகம கேள்வி மற்றும் பதில். ஏசாயா அதிகாரம் இருபத்தி ஏழு. கேள்வி ஒன்று. லிவியாதான் என்ன? பதில்: நீண்ட பாம்பு, கோணலான சர்ப்பம், சமுத்திரத்தில் இருப்பது. கேள்வி இரண்டு. லிவியாதானை கர்த்தர் எப்படி தண்டிப்பார்? பதில்: கடிதும் பெரிதும் பலத்ததுமான கர்த்தருடைய பட்டயத்தால். கேள்வி மூன்று. அக்காலத்தில் எதை குறிப்பு யூதா ஜனங்கள் பாட்டு பாடுவார்கள்? பதில்: நல்ல திராட்சரசத்தை தரும் திராட்சை தோட்டத்தை. கேள்வி நான்கு. கர்த்தர் திராட்சை தோட்டத்தை எப்படி பராமரிப்பார்? பதில்: காப்பாற்றுவேன், தண்ணீர் பாய்ச்சுவேன், ஒருவரும் சேதப்படுத்தாதபடிக்கு இரவும் பகலும் காத்துக்கொள்வேன். கேள்வி ஐந்து. அக்காலத்தில் கர்த்தரிடத்தில் எது இல்லை? பதில்: உக்கிரம். கேள்வி ஆறு. கர்த்தர் எவைகளை கொளுத்தி விடுவார்? பதில்: முட்செடி, நெரிஞ்சல். கேள்வி ஏழு. யார் வேர் பற்றி பூத்து காய்த்து உதகத்தை பலனால் நிரப்பும் நாட்களை வரவைப்பார் கர்த்தர்? பதில்: யாக்கோபு, இஸ்ரவேல். கேள்வி எட்டு. தேவரீர் ஜனத்தை துரத்தி விடுகையில் எப்படி அதனோடே வழக்காடுகிறார்? பதில்: மட்டாய். கேள்வி ஒன்பது. எந்த நாளில் கர்த்தர் தம்முடைய கடுங்காற்றினால் அதை விலக்கி விடுகிறார்? பதில்: குண்டல் காற்றடிக்கிற நாள். கேள்வி பத்து. யாருடைய அக்கிரமம் நிக்கிரகம் பண்ணப்படும்? பதில்: யாக்கோபு. கேள்வி பதினொன்று. எது நொறுக்கப்பட்டு சுண்ணாம்பு கல்லுகளாகும்? பதில்: தோப்பு விக்கிரகங்கள், சிலைகள். கேள்வி பன்னிரண்டு. எது அவாந்தரையாகும்? பதில்: அரணான நகரம். கேள்வி பதிமூன்று. நகரத்தின் வாசஸ்தலம் தள்ளுண்டு எதைப் போல விட்டுவிடப்பட்டிருக்கும்? பதில்: வனாந்தரத்தைப் போல். கேள்வி பதினான்கு. எது அரணான நகரத்தில் மேய்ந்து படுத்துக்கொண்டு தழைகளை தின்னும்?
பதில் கன்றுக்குட்டி. கேள்வி பதினைந்து. எது உலரும்போது ஒடிந்து போகும்? பதில் கொப்புகள். கேள்வி பதினாறு. கர்த்தர் ஆற்றங்கரையின் விளைவு தொடங்கி எந்த நதி மட்டும் போரடிப்பார்? பதில் எகிப்து. கேள்வி பதினேழு. எக்காளம் ஊதப்படும்போது யார் எருசலேமில் உள்ள பரிசுத்த பர்வதத்தில் கர்த்தரை பணிந்து கொள்வார்கள்? பதில் அசீரியா தேசத்தில் சிதறடிக்கப்பட்டவர்கள், எகிப்து தேசத்தில் துரத்திவிடப்பட்டவர்கள்.
நன்றி நண்பர்களே. இன்னும் நிறைய வேத வினாக்கள் வருது. So stay tuned and keep shining with TinyShineDrops. Please like, subscribe and share God's word.